Hello friends, welcome back to our channel. இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, தெற்கு ஆசியாவிலேயே முதல் முறையாக சம பாலின திருமணங்களை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யும் நடைமுறையை தொடங்கிய நாடு எது? ஆப்ஷன்ஸ்: வங்கதேசம், ஆப்ஷன் பி நேபாளம், option C India, option D Pakistan. தெற்கு ஆசியாவிலேயே முதல் முறையாக சம பாலின திருமணங்களை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யும் நடைமுறையை தொடங்கிய நாடு எது? சரியான பதில் நேபாளம். இரண்டாவது கேள்வி, நாட்டிலேயே முதல் முறையாக ஒட்டுமொத்த தேர்தல் பணிகளும் பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்ட தொகுதி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option A Mizoram, option B Telangana, option C மத்திய பிரதேசம், ஆப்ஷன் சி சத்தீஸ்கர். நாட்டிலேயே முதல் முறையாக ஒட்டுமொத்த தேர்தல் பணிகளும் பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்ட தொகுதி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான பதில் சத்தீஸ்கர். அடுத்த கேள்வி, மான்சூன் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆங்கிலம், option B Tamil, option C கிரேக்கம், ஆப்ஷன் டி அரபு. மான்சூன் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? சரியான பதில் அரபு. மான்சூன் பற்றிய சிறு குறிப்பு. மான்சூன் என்ற சொல்லுக்கு பொருள் பருவகாலம் என்பதாகும். இக்காற்று கோடை காலத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு நோக்கியும், குளிர்காலத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு நோக்கியும் வீசுகிறது.